சார், இப்ப மக்கள், அதாவது Vijay ரசிகர் மன்றத்திலிருந்து மக்கள் இயக்கமா மாறும் பொழுது நீங்க பயணிச்சிருக்கீங்க.
ம் ஆமா,
அப்படியானதுலேயே ஒரு நிர்வாக செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது மக்களை அணுகுறது அவங்களுக்கான செயல்பாடு. இப்போ ஒரு பெரிய கட்சியாக மாறி இருக்கும்போது அந்த அணுகுமுறைக்கான தலைமை பக்குவமாவது அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தலைமை பக்குவம், அதாவது பயிற்சியாளர், நல்ல பயிற்சியாளர்கள் வேணும் சார். நல்ல தகுதி வாய்ந்தவர்கள் வேணும், நல்ல பக்குவப்பட்டவர்கள் வேணும், திறமையாளர்கள் வேணும். அவர்களை அதாவது ரசிகர்களை வழி நடத்தணும் சார். கண் அவர் பண்ணலைன்னா அவருடைய தவறு தான்.
இல்ல, ஒரு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சு.
தலைமை சரியா இருக்கணும். அதாவது தலைமை சரியா இல்லைன்னா எப்படி தொண்டர்களை வழி நடத்த முடியும்? அவர் அதுக்கு தான் பக்குவப்படணும். அவர் அவர் வரணுங்கிறத இன்னும் என்னுடைய ஆசை சார். நல்லபடியா வரட்டும். ஆனால் என்னுடைய பயணத்தளத்துக்கு அது சரியான இடம் இல்லை. எனக்கு இங்க ஒரு நல்ல அங்கீகாரம் தராங்க.
கூட்டம் வருது கூட்டம் வருதுன்றாங்களா, அதெல்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டம் வர்றதெல்லாம் கண்டிப்பா ஓட்டா மாறாதுங்க. கூட்டம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால சினேகா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க டி நகர் பக்கம். அவ்வளவு டிராபிக் ஜாம், மொத்தமா ஜாம் ஆகி நிக்குது. ஒரு நடிகை எங்க போனாலும் நடிகை பார்க்கறதுக்கு அவங்க ரசிகை மட்டும் இல்ல, எங்க ஒரு பூ வியாபாரி, தொழிலாளி எல்லா வேலையும் போட்டு அந்த நடிகை பார்க்க போவாங்க. ஒரு நடிகர் வந்தாலும் நடிகரை பார்க்க போவாங்க. அதுக்காகவே புரட்சி ஏற்படுத்தி விட்டது, அவருக்காகவே அவ்வளவு ஓட்டம் போட போறாங்க, நாட்டையே தலைகளாக மாற்றி விடுவார்கள் அப்படின்னு கனவுல கூட நினைக்க வேண்டாம். நீங்க ஒர்க் பண்ணணும், மக்களுக்கு களமிறங்கி வேலை பார்க்கணும், மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும். ஏழை இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனை என்ன, நீராதாரம் பிரச்சனை என்ன, விவசாயிகள் பிரச்சனை என்ன, தொழிலாளர்கள் பிரச்சனை என்ன, நெசவு தொழிலாளர்கள் பிரச்சனை என்ன, திருப்பூர் பனியன் ஃபேக்டரி பிரச்சனை என்ன, அத்தனை பிரச்சனைகளை பற்றி எங்கேயாவது பேசுறாங்களா? சும்மா சிஎம் குறை சொல்றது, அவரை குறை சொல்றது, இவங்களை தாக்குறது, இந்த விஷயங்களை விட்டுட்டு மக்கள் பணிக்கு வாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
சரிங்க.
சார், Vijay எளிதில் பார்க்க முடியலன்னு சொல்றாங்க.
ஆமா,
நிர்வாகிகள் சந்திக்க முடியுமா? அது எப்படி எப்படி அதோட
நீங்க எத்தனை தடவை பார்த்திருப்பீங்க சார் இது வரைக்கும்?
இல்ல Vijay ஆரம்பத்தில் நான் கூட இருக்கும்போது நல்லா பார்த்தோம். இன்னைக்கு நிறைய பேர் பார்க்க முடியல. அதான் சொல்றேன்ல, நிலவு நிலவை நம்ம பார்க்க முடியாது சார், ரசிக்க தான் முடியும். நீங்க கீழே இருந்து மக்கள் ரசிக்க மட்டும்தான் முடியுமே தவிர நிலவை எப்பவும் பார்க்க முடியாது. நிலவும் கீழே வராது. கனவு கண்டா கூட நீங்க என்ன ஏக்கம் நடந்தாலும் நிலவு வராது. நிலவு போலதான் நடிகர்கள். அது மக்கள் தான் அதுக்கு தீர்மானம் பண்ணணும். வரும் Election ல எனக்கு என்னன்னா, நான் எதுக்காக திமுகவில் போய் கட்டமைப்பு சிறப்பாக இருக்குது, ஆட்சி சிறப்பாக இருக்கிறது, நிர்வாகம் சரியாக இருக்கிறது. தமிழக மக்களுக்கு இன்னும் எத்தனையோ சவால்கள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, சிக்கல்கள் இருக்கு. அதை தீர்க்கணும்னா இன்னைக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதின்னு இலக்குன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இருநூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அந்த வெற்றி பெற இடத்துல நாமளும் இருக்கும்போது நிச்சயமாக எனக்கு என்னை சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்பதற்காக தான் நான் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறேன்.
கரூர்ல இந்த நாற்பத்தொரு பேர் செத்தாங்கல்ல சார், அது அதோட இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, கரூர்ல செத்து முடிஞ்சு ரொம்ப நாளாயிடுச்சு.
அதுதான் சார் விஜயோட இது அவரு அவருடைய நிகழ்வுல தான் நடந்திருக்கு.
மண்ணோட இல்ல, அது நிகழ்வு நடந்தது. அதுக்கும் நான் சொல்றேன் சார், அதுக்கும் நிர்வாகம் தவறு, நிர்வாகம் செய்த தவறுகள் தான். ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யாரும் அங்க நிக்காம போனது. அதாவது உன் கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு நீயே இன்வைட் பண்ணிட்டு அதுல ஒரு விபத்து நடந்த உடனே நீங்க அவ்வளவு வீட்டுல உள்ள அவ்வளவு போட்டு ஓடணும், எப்படி இருக்கும்?